உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளை, பொதுக்காலம் 10ஆம் வாரம் புதன், முதல் வாசகம் 1 அரசர் இயல் 18 இறை வாக்கியங்கள் 20 முதல் 39 முடிய. ஆகாப்பு அரசன் பாகால் என்னும் பொய் தெய்வத்தை வழிபட்டதுமின்றி மக்களையும் இத்தீய பாதையிலே திருப்பினான். பாகாலின் பொய் வாக்கினர் 450 பேரும் அவனுடைய பாகால் வழிபாட்டை தூண்டி வந்தனர். எலியா ஆகாப்பையும் அவன் பொய் வாக்கினர்களையும் மக்களையும் கார்மேல் மலையிலிருந்து கூட்டி வர செய்தார். எலியா வழிபடும் ஆண்டவரா அல்லது பொய் வாக்கினர்கள் வழிபடும் பாகாலா? எவர் இவ்விருவரில் பெரியவர்? எவர் உண்மையான கடவுள் என்ற தீப்பரீட்சை நடக்கிறது. இவ்வாசகம் ஆண்டவரே கடவுள், பாகால் கடவுள் அன்று என்பதை புகட்டுகிறது. பொய் வாக்கினரும் பாகாலும் பலி காளைகளை வெட்டி விறகுக்கு மேல் பரப்பி பாகாலை வேண்டுகினர். பாகாலே எங்களுக்கு செவிசாயும் 18:26 என்று காலை முதல் நண்பகல் வரையில் விடாமல் தொடர்ந்து வேண்டுகின்றனர். பலன் இல்லை. நெருப்பு வந்து பலிப்பொருளை உண்ணவில்லை. ரத்தம் வடியும் வரை கத்திகளாலும் ஈட்டிகளாலும் தங்களையே குத்தி கொண்டனர். 18:28 பலனில்லை. எலியா பாகாலை பற்றி கேலி செய்கிறார். 18:27 பலன் ஏதுமில்லை. வெற்றினத்தார் வழிபடும் சிலைகள் வெறும் வெள்ளியும் பொன்னுமே. அவை மனிதரின் கையால் செய்யப்பட்டவையே. அவற்றுக்கு வாய்கள் உண்டு, ஆனால் அவை பேசுவதில்லை. கண்கள் உண்டு, ஆனால் அவை காண்பதில்லை. காதுகள் உண்டு, ஆனால் அவை கேட்பதில்லை. வாய்கள் உண்டு, ஆனால் அவை மூச்சு விடுவதில்லை. திருப்பாடல் 135 15-16 என்பது உண்மையாகின்றது. நம்முடைய வாழ்விலும் இத்தகைய உதவி செய்ய இயலாத பாகால் தெய்வங்களை வைத்து நாம் வழிபடுதல் கிடையாதா?
நாம் பேராசையோடு கூட்டிச் சேர்க்கும் பணமெல்லாம் நமக்கு பாகால் இல்லையா? பணத்தால் நமக்கு அமைதி கிடைத்ததா? ஒருவர் உலகம் முழுவதையும் தமதாக்கி கொண்டாலும் வாழ்வையே இழப்பாரெனில் அவருக்கு கிடைக்கும் பயன் என்ன? லூக்கா 9:25 என்பதன் பொருளை உணருவோமா? இறைவாக்கினரும் ஆண்டவரும் எலியாவோ காளையை வெட்டி விறகு மேல் பரப்புகிறார். எளிதில் தீப்பிடிக்காதவாறு அவ்விறகுகள் மேல் அவற்றை சுற்றிலும் நீரை கொட்ட செய்கிறார். தாம் வழிபடும் ஆண்டவரை வேண்டுகிறார். நீரோ கடவுளாகிய ஆண்டவரே ஆண்டவர் என்று இவர்கள் அறியும்படி என் மன்றாட்டை கேட்டருளும், ஆண்டவரே என் மன்றாட்டை கேட்டருளும் 18:36-37 என்று உருக்கமாக வேண்டுகிறார். நடக்கக்கூடாதது நடக்க முடியாதது நடக்கிறது. ஆண்டவரிடமிருந்து தீ இறங்கி வந்து பலியை சுட்டெரிக்கின்றது. 18:38. ஆண்டவரே கடவுள், கடவுளால் இயலாதது ஒன்றுமில்லை. லூக்கா 1:37, தொடக்க நூல் 18:14 என்பது எண்பிக்கப்படுகிறது. கடவுளை நம்பினோர் கைவிடப்படார் என்பது உண்மையாகிறது. மக்களும் ஆண்டவரும் பாகாலும் உண்மை கடவுளும் நம் உள்ளங்களில் ஆட்சி புரிய விரும்புகின்றனர். பல வேளைகளில் நாம் இவ்விருவருக்குமே நம் உள்ளங்களில் அரியாசனம் வைக்கிறோம். இரு பக்கமும் சாய்ந்து நடக்கும் நொண்டியைப் போல் 18:21 பாகாலை ஒரு நேரம், கடவுளை ஒரு நேரம் என்று நமது வாழ்க்கை இங்கும் அங்குமாக அலைகழிக்கப்படுகிறதை உணர்கிறோமா? இருளையும் ஒளியையும் ஒரே நேரத்தில் கொள்ள இயலாது. உண்மையையும் பொய்யையும் ஒருங்கிணைந்து வாழ முடியாது. எவரும் இரு தலைவர்களுக்கு பணிவிடை செய்ய முடியாது. ஏனெனில் ஒருவரை வெறுத்து மற்றவரிடம் அவர் அன்பு கொள்வார். மத்தேயு 6:24 என்ற ஆண்டவரின் சொற்கள் நமக்கு பாடமாய் அமைய வேண்டும். ஒரே கடவுள், அவர் இயேசு நமக்கு வெளிப்படுத்திய தந்தையே ஆவர். அவர் என்றும் எங்கும் நமது கடவுள். அவரை தவிர வேறு கடவுளர் நமக்கு இல்லாதிருப்பதாக. விடுதலை பயணம் 20:1-6. ஆண்டவரே கடவுள், ஆண்டவரே கடவுள். 18:39. நீரே என் ஆண்டவர், நீரே என் கடவுள். யோவான் 20:28. எந்தை என் தாய் சுற்றம் மற்றும் எல்லாம் நீ என்று மாணிக்க வாசகர் போல் அடிக்கடி கூறுவோம். இரண்டாம் வாசகம் நற்செய்தி மத்தேயு இயல் 5 இறை வாக்கியங்கள் 17 முதல் 19 முடிய. சட்டமா நற்செய்தியா என்று கேள்வி தொடக்க காலத்தில் திருமறையை தழுவிய யூதர்களுக்கு ஒரு முக்கிய பிரச்சனையாக இருந்தது. நற்செய்தியை போதித்து வந்த திருத்தூதர்களுக்கும் இதுவே ஒரு சவாலாயும் அமைந்தது. கிறிஸ்துவின் சட்டத்தை பின்பற்றுங்கள். கலாத்தியர் 6:2. விருத்த சேதனம் செய்து கொள்வதும் செய்து கொள்ளாமல் இருப்பதும் ஒன்றை, புதிய படைப்பாவது இன்றியமையாதது. கலாத்தியர் 6:15 என்றே போதித்து வந்தார் பவுலடியார். கிறிஸ்துவை இப்பிரச்சனையை எதிர்பட்டார். அந்நிலையிலே அவர் அளித்த படிப்பினை இன்றைய நற்செய்தி ஆகிறது. கிறிஸ்து சட்டங்களை நிறைவுக்கு கொணர்கிறார். யூத சட்டங்களை கிறிஸ்து அவமதிக்கவில்லை. அவரே பல தடவைகளில் தம் வாழ்வில் யூத சட்டத்தை பின்பற்றியதாக குறிப்புகள் வருகின்றன. யூத முறைப்படி இயேசு எருசலேமுக்கு முக்கியத்துவம் தந்தார். பாஸ்கா திருவிழாவை அனுசரித்தார். ஜெபம் தவத்திற்கு அவர் தவறவில்லை. நான் இன்று நேர்மை மிகு சட்டங்களை உங்களுக்கு தந்துள்ளேன். இவற்றை போன்ற நியமங்களையும் முறைமைகளையும் கொண்ட வேறு பேரிடம் ஏதாகிலும் உண்டா? இனச்சட்டம் 4:8 என்று மோசே கூறியதை ஏற்றவர்தான் இயேசு. எனவே தான் அவற்றை அழிப்பதற்கன்று நான் வந்தது 5:17 என்பார். ஆனால் அதே வேளையில் சட்டம் மனித மீட்புக்கு உதவும் ஒரு கருவியே, சாதனமே, உபகரணமே என்பதையும் இயேசு உணர்ந்தார்.
ஒரு சாதனம் நமது குறிக்கோளாயும் நம்மை அடிமைப்படுத்துவதாகவும் இருக்கக்கூடாது. எனவே ஓய்வு நாள் மனிதருக்காக உண்டாக்கப்பட்டது, மனிதர் ஓய்வு நாளுக்காக உண்டாக்கப்படவில்லை. ஆதலால் ஓய்வு நாளும் மானிட மகனுக்கு கட்டுப்பட்டது என்று கூறுவார். மார்க்கு 2:27-28. சட்டம் மனிதனை அடிமைப்படுத்துமாயின் அச்சட்டம் அகற்றப்பட வேண்டும். சட்டம் பிறர் பணிக்கு தடையாயிருப்பின் அச்சட்டம் மீறப்பட வேண்டும். இவ்வாறு சட்டத்திற்கு கொடுக்கப்பட்ட முதலிடத்தை இயேசு மனிதனுக்கு தருகிறார். எனவே தான் சட்டத்தை அழிக்க வந்தேன் என்று நினைக்க வேண்டாம், அழிப்பதற்கென்று நிறைவேற்றவே வந்தேன் 5:17 என்பார். நிறைவேறுதல் என்பது இங்கு இயேசுவில் நிறைவு பெறுகிறது, பொருள் பெறுகிறது, முழுமை அடைகிறது என்ற பொருளில் வருகின்றது. இயேசு தான் சட்டத்திற்கு விளக்க உரையாளர் என்ற முறையில் இது அமையும். வழியிலே அவர் நம்மோடு பேசி மறைநூலை விளக்கும்போது நம் உள்ளம் பற்றி எரியவில்லையா? லூக்கா 24:32, 25, 27 என்ற கூற்றை இங்கு நினைவு கூறுவோம். இவ்வாறு சட்டம் உட்பொருள் பெறும்போது சட்டத்தின் நிறைவிலிருந்து மத்தேயு 12:24 விளக்கம் அடையும் போது இயேசுவிலே அவரது நற்செய்தியிலே நிறைவு பெறும்போது அது உண்மை சட்டமாகிறது. சட்டத்தின் கொடுமுடி இயேசுவே. கிறிஸ்துவின் சட்டங்களை பின்பற்ற வேண்டும். இச்சட்டங்கள் இயேசுவின் மதிப்பீடுகளுக்கு எதிராக இல்லாத நிலையிலே நாம் எல்லோரும் சட்டங்களை பின்பற்றுதல் நம் கடமையாகின்றது. சட்டம் நற்செய்தி என்பதில் நிறைவு பெறுமாதலின் நற்செய்தியை பின்பற்றுவது தான் உண்மை சட்டத்தை பின்பற்றுவதாகும். ஒருவருக்கு ஒருவர் அன்பின் அடிமைகளாயிருங்கள். உன் மீது நீ அன்பு கூறுவது போல உனக்கு அடுத்திருப்பவர் மீதும் அன்பு கூர்வாயாக என்னும் இந்த ஒரே கட்டளையில் திருச்சட்டம் முழுவதும் நிறைவு பெறுகிறது. கலாத்தியர் 5:14-15 என்ற பவுலடியார் சொற்கள் இதை தெளிவுபடுத்துகின்றன. எனவே அன்பு ஒன்றே சட்டம், அதுவே இயேசு நமக்களித்த புது சட்டம். ஒருவர் ஒருவரிடம் அன்பு செலுத்துங்கள் என்னும் புதிய கட்டளையை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன். நான் உங்களிடம் அன்பு செலுத்தியது போல நீங்களும் ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்துங்கள்.
யோவான் 13:34. எனவே அகுஸ்தினார், அன்பு செய்யுங்கள், வேறு எதுவும் தேவையில்லை என்பார். நாமும் இதனையே செய்ய ஆண்டவர் இயேசு நமக்கு அவருடைய அருள் வளத்தை நிறைவாக தருவாராக. ஆமென்.